தங்களுடைய கண்ணீர் கதைகளை எல்லாம் எடுத்து சொன்னார்கள். அதாவது திடீரென்று கடந்த ஒரு மாதத்திற்கு முன்பு பாம்பே பர்மா ட்ரேடிங் கார்பரேஷனுடைய அலுவலகத்தில் இதுபோல விருப்ப ஓய்வு பெற வேண்டிய தொழிலாளர்கள் உடனடியாக விண்ணப்பிக்க வேண்டும் என்று ஒரு கடிதத்தை ஒட்டிவிட்டு, தொழிலாளர்களெல்லாம் யாரும் முன்வந்து விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பிக்காத போது அந்த தொழிலாளர்களை எல்லாம் தனித்தனியாக அழைத்து பேசி அவர்கள் மனதிலே ஒரு அச்சத்தை உருவாக்கி அவர்கள் பல்வேறு விதமான மூன்றாம் தர தேர்ட் ரேட்டட் மூன்றாம் தர நடவடிக்கைகளை மேற்கொண்டு தாங்களாகவே முன்வந்து விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்திருப்பதை போன்று ஒரு கடிதத்தை தயார் செய்து அவரிடத்திலே கையெழுத்து பெற்றிருக்கிறார்கள். ஏறக்குறைய 1000க்கு மேற்பட்ட தொழிலாளர்கள் அங்கு இப்பொழுது பணிபுரிந்து வருகிறார்கள். எனவே தொழிலாளர்களிடத்தில் சட்டத்துக்கு முரணாக, விதிமுறைகளுக்கு மாறாக தங்களிடத்தில் இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர்களிடத்தில் கையெழுத்து வாங்க பெற்றிருப்பது, அதாவது தாங்களாகவே முன்வந்து விருப்ப ஓய்வுக்கு விண்ணப்பித்திருப்பது போன்று ஒரு கடிதத்தை அவராக தயார் செய்து அந்த கையெழுத்து பெற்றிருப்பது சட்டவிரோதமான செயல். எனவே அது போன்ற ஒரு முரணான தவறான சட்டவிரோதமான செயலை செய்யக்கூடிய பிபிடிசியினுடைய பொது மேலாளர் மீது குற்றவியல் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்து அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். அதாவது இன்டிமிடேஷன், ஒருவரை அச்சுறுத்தி பயமுறுத்தி கையெழுத்து பெறுவது என்பது இது ஒரு தவறான சட்டவிரோதமான நடவடிக்கை. அதுவும் ஏறக்குறைய 1000 தொழிலாளர்கள் அவரிடத்தில் அனைவரிடத்திலும் ஒரே நேரத்தில் கையெழுத்து பெற்றிருப்பது முழுக்க முழுக்க தவறான செயல். நான் உங்களிடத்திலே ஒரு கடிதத்தை கொடுத்திருக்கிறேன். இது பிபிடிசி நிர்வாகத்தினுடைய சார்பாக முன்கூட்டியே கையெழுத்து தொழிலாளத்திலே அச்சுறுத்தி கையெழுத்து வாங்கிய பிறகு அதற்கு பிறகு இந்த கடிதத்தை அவரிடத்திலே கொடுக்கிறார்கள். இந்த கடிதம் வந்து கடிதத்தை கொடுக்கிறார்கள். இந்த கடிதம் நான் கடந்த 6ஆம் தேதி அன்று, அதாவது ஜூன் மாதம் 6ஆம் தேதி அன்று தென்காசியில் கொடுத்த பேட்டியை தொடர்ந்து அதுக்கு பிறகு பல அமைப்புகளும் சுட்டிக்காட்டிய பிறகு அவர்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக, அதாவது மிரட்டி கையெழுத்து வாங்கியதை மறைப்பதற்காக, மிரட்டியும் உருட்டியும் சட்டவிரோதமாக கையெழுத்து பெற்றதை மறைப்பதற்காக இது போன்று ஒரு கடிதத்தை, அதாவது தொழிலாளர்கள் தாங்களாகவே முன்வந்து எந்த விதமான நிபந்தனையும் இல்லாமல் வழக்கு தொடுக்க மாட்டோம், வழக்கறிஞர் செல்ல மாட்டோம், நீதிமன்றம் செல்ல மாட்டோம், தொழிலாளர் ஆணையத்திலே முறையிட மாட்டோம் என்று ஒரு கடிதத்தை கொடுத்து அதிலேயும் கையெழுத்து பெற்றிருக்கிறார். எனவே இரண்டு குற்றங்களையும் அந்த பிபிடிசி செய்திருக்கிறது. முதல் ஒரு மோசடி, இரண்டாவது ஒரு மோசடி. எனவே இரண்டு குற்றங்களுக்காகவும் உடனடியாக வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இதை வந்து இங்கே இருக்கக்கூடிய தொழிலாளர் நல ஆணையர், டெப்டி கமிஷனர் ஆஃப் லேபர்ஸ், அவங்க தான் வந்து இந்த தொழிலாளர்களுடைய நலனை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர். ஆனால் இவ்வளவு சம்பவங்கள் நடந்த பிறகும் கூட தொழிலாளர் நல ஆணையர் இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. அவர்கள் ஏன் மௌனம் சாதிக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. அடுத்தது, நாங்கள் வந்து கடந்த நேற்றைய முன்தினம் அங்கே மாஞ்சோலை தேயிலை தோட்ட தொழிலாளர் சந்திப்பதற்காக நாங்கள் வந்து எப்பொழுதுமே வந்து பொதுவாக வந்து தலைவர்கள் போகின்ற பொழுது அவர்களோடு தொண்டர்கள் வருவது என்பது பெரிய புதிதல்ல, அது வினோதமானதும் அல்ல. அந்த அடிப்படையில் நாங்கள் 2 ஞாயிற்றுக்கிழமையே வந்து 16 வாகனங்கள் உடன் வருவதற்கு வாகனுடைய எண்ணெயெல்லாம் கொடுத்திருந்தோம். ஆனால் ஒரு ஏடிஎஸ்பியினுடைய தலைமை டிஎஸ்பி எல்லாம் வந்து மாஞ்சோ அந்த மணிமுத்தாறு செக் போஸ்டில் போட்டு ஏதோ வந்து ஒரு பெரிய கலைபரம் உருவாக்குற மாதிரி காவல்துறையை வந்து உருவாக்குகிறார். இதெல்லாம் ஏங்கிறது தான் என்னுடைய கேள்வி.